Hello friends, welcome to Archana's Delicious Recipes. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் எப்படி ஈஸியாக நெய் செய்யலான்றதை பார்க்கலாம். அதாவது நம்ம பால் ஆடையை எடுத்து அதுலேருந்து நெய் செய்ய போகிறோம். அது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம நெய்யை கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை. டெய்லியும் காய்ச்சிற பால்லேருந்து அதோட பாலாடையை கலெக்ட் பண்ணி வச்சோம்னாவே போதும். அதாவது ஒரு வாரம் ஃபுல்லாக நம்ம சேர்த்துட்டு அந்த வாரத்தோட எண்டில் நம்ம செஞ்சோம்னாவே போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு நம்ம நெய் செஞ்சு எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பாத்திரத்தில் வந்து நான் வந்து டெய்லியும் சேர்கிற ஆடையை வந்து இது போல் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். டெய்லியும் இதை வந்து கலெக்ட் பண்ணி எடுத்து வைக்கும்போது ஃப்ரீசரில் வச்சுருங்க, ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். இது பார்த்திங்கன்னா 2 வாரத்துக்கான பாலாடையை நான் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ காலையில் நம்ம நெய் செய்ய போகிறோன்னா நைட்டே வந்து ஃப்ரீசர்லேருந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து பாலாடையை வச்சுருங்க. அப்போ தான் வந்து நெய் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம நெய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருந்த பாலாடையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாலாடையை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம 1ல் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா 2 3ன்னு வரிசையாக நம்ம வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து 3ல் வச்சோம்னா எல்லாம் தெரிச்சு விழ ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாலாடையிலேருந்து பட்டர் கிடச்சிருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு பட்டர் கிடச்சிருக்குன்னு. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து இது போல் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பாலோட ஸ்மெல் எல்லாமே போயிடும். அதாவது 2லேருந்து ஒரு 3 டைம் நல்லா இந்த பட்டரை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த பாலோட ஸ்மெல் எல்லாமே போகும், இல்லைன்னா அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம டெய்லியும் இதை சேர்த்து வைக்கிறோம் இல்லையா, இது 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் அது மாதிரி சேர்த்து வைக்கிறோம் இல்லையா, அதனால தான் நம்ம நல்லா வாஷ் பண்ணிடணும். 3 டைம் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இப்போ ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த பட்டர் எல்லாத்தையுமே மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பட்டர் எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டர் எல்லாமே நல்லா மெல்ட் ஆயிருச்சு. மெல்ட் ஆனால் இந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இது போல் கலந்துகிட்டே இருங்க. கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா அந்த திப்பி திப்பியாக ஒயிட் கலரில் இருக்கும், அது எல்லாமே நல்லா கரிய ஆரம்பித்து கீழே போயிடும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நாம் இது போல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அதாவது 2லேருந்து 3 கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம செய்கிற நெய் அளவுகளை பொறுத்து நம்ம சேர்க்கணும். அப்படி சேர்த்தோம்னா அந்த நெய்க்கு வந்து வாசனை ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நம்மளோட நெய் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. அந்த பட்டர் வந்து காய்ச்சிட்டு இருக்கும்போதே அதில் இருக்கிற ஒயிட் கலரில் இருக்கிற திப்பி எல்லாமே கீழே போயிட்டு நல்லா ஒரு கரிய ஆரம்பிச்சிரும். அதாவது ஒரு ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இது போல் காய்ச்சிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட நெய் வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நெய்யை எடுத்து வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். நெய் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது போல் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த நெய்யோட வாசனை வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். அதனால தான் கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். கசடுகளை மட்டும் வடிகட்டிட்டு இது போல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட பாலாடையிலேருந்து நெய்யை வந்து ரொம்பவே சூப்பராக செஞ்சிட்டோம். காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்பவே சுலபமாக நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.